இயற்கையின் இளவரசி நீ, இனி ஒரு உலகமுண்டோ இருந்தாலும் இளவரசி நீயே. அழகு வசீகரத்தை கொண்டு உலகையே ஏமாற்றும் உன்னத படைப்பு நீ. இதழ்கள் கொண்ட நிறம் இலக்கணம் சொல்லும் வர்ணனையாய் நீ. சந்தைக்கு வந்துவிட்டாய், சந்தோஷத்திற்கும் சங்கடத்திற்கும் ஆதரவாகிறாய் நீ. ஈரைந்து விரல்கள் சேர்த்து அள்ளி எடுத்து தூவி அர்ச்சனைக்கும் அஞ்சலிக்கும் நீ. பூஜைக்கு போனதால் புனிதமாகிவிட்டாய், பாடைக்கு வந்ததால் பாதையோடு நீ. வண்டுகள் ரீங்காரம் வண்ணத்து பூச்சியின் நளினம், புன்னகை முகம் கொண்ட பூந்தோட்டமாய் நீ. தென்றலும் வந்து போகும் பிரம்மாண்ட தோட்டமாகிறாய், பூமியெங்கும் வாசனை மிகும் தோரணமாய் நீ. வசந்த காலம் உன் வீட்டு திண்ணையில் வந்து வாசம் செய்யும் பனி கொட்டும் முகமாய் நீ. அவனும் வாங்கிக் கொள்ள அவளும் சூடிக்கொள்ள காதல் கணக்குக்கு கண்ணாக நீ. இரு மனம் இணையும் திருமணம் அங்கே புது மணம் கொள்ளும் பூமாலையாய் நீ. நகல் செய்துவிட்டோம் வாசமில்லா மலர்களாய் நீ, திரவம் பண்ணிவிட்டோம் பூவில்லா வாசனையாய் நீ. விழிகளில் விந்தைகளாய் வாசனை வசீகரமாய் தேன் சொட்டும் இதழ்களாய் வாய் பேசாத பேரழகியாய் நீ. இயற்கையின் இளவரசி நீ, இனி ஒரு உலகமுண்டோ இருந்தாலும் இளவரசி நீயே. மீண்டும் ஓர் வீசும் தென்றலில் சந்திக்கிறேன் என்றும் அன்புடன்.